வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி இல்லையா? ப்ரூஃபோட காமிக்கணும்னு அக்ஷயா கம்பெனி பாருங்கள், 688. நம்ம என்ன கொடுத்தோம்? 7 நம்பர் கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8ஆம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8ஆம் நம்பர், 4 நம்பர், 7 நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 4 7 8, அதாவது 478 தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? நம்ம கொடுத்துருக்க நம்பர் எப்படி கொடுத்துருக்கோம்? ஆல் போர்டில் நம்ம எப்படி நம்பர் வந்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் செம்மையாக வரும். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? 3 வரணும், இல்லைன்னா 4 7 இதுக்குள்ளே தான் வரணும். இல்லை 8ஆம் நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக நம்பர் கொடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம வந்து 4 நம்பருக்குள்ளே வந்து வின்னிங் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்கன்னு அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பருக்குள்ளே தான் வந்திருக்க தவிர மாற்றி கொடுக்கல. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், எப்படி சுற்றினாலும் நமக்கு 2 நம்பருங்கிறது கட்டாயமாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கணக்கு வச்சுருக்கோங்கிறதுனால தான் தெளிவாக நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம கொடுக்கக்கூடிய number A board, B board, C board அழகாக மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. சரிங்களா? அதனால தான் நம்ம எப்பயுமே முன்கூட்டியே சொல்லிடுவோம், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. நல்ல வின்னிங் தான். இன்னைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி நமக்கு சொதப்பவே இல்லை, சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நம்ம குறிப்பாக வந்து ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்தோம், 8ஆம் நம்பர் அருமையாக வந்துச்சு. அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட்லேருந்து நமக்கு ஒரு நம்பர் கண்டிப்பாக ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தா வந்துச்சு. அதே மாதிரி இதுலேருந்து நமக்கு 7 7 7ங்கிற நம்பர், அதாவது இந்த 7ஆம் நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் வரும்னு நினச்சோம். அதே மாதிரி வந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பரு எல்லா நம்பருமே 4, அதாவது நம்ம 4 நம்பர் எப்படி கொடுத்தோன்னா 3 போர்டுமே நமக்கு 4 நம்பர் வந்துச்சு. நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி கொடுத்தாங்கன்னா 34 42 45. சரிங்களா? அப்போ நமக்கு 3 போர்டுமே 4 நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஒரு 4 நம்பர் வந்துருச்சு. ஒரு 8ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம் வந்துருச்சு. 7 நம்பர் எதிர்பார்த்தோம் வந்துருச்சு. சரிங்களா? செமையை கொடுத்தோம். இதுதான் வரப்போகுது, இதுக்குள்ளே தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்து அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 3ஆம் தேதி எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி ரெண்டாவது மாதம். சரிங்களா? வின்வின் கம்பெனியோட ட்ரா இருக்குது. வின்வின் கம்பெனி ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு மெயினாக பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் 697. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 472. சரிங்க, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி 807 இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடித்த ரிசல்ட்டு வந்து நமக்கு 705. இதுதான் நமக்கு அடிச்சிருக்கிறாங்க. வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரு கணக்கில் ஆடுவாங்க. சரிங்களா? ஏன்னா ட்ரையல் நம்பர் கணக்கில் ஆடுவாங்க. இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக கனெக்ட் பண்ணி அதிலிருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆனால் என்ன நம்பர்கள் அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. முதல்ல பெண்டிங் நம்பர் மெயினாக பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இன்றைக்கே நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து தான் ஆடுனாங்க.
அதே மாதிரி நாளைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகான்னு எடுத்துங்க. என்னங்க பெண்டிங் நம்பர்? நீங்கள் 8ஆம் நம்பர் நம்ம சி போர்டில் தான் நான் கொடுத்தேன். நேற்று 8ஆம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? சி போர்டு 8ஆம் நம்பர் சூப்பராக வந்துச்சு. ஏ போர்டு 4ஆம் நம்பர் கொடுத்தா அது வந்துருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அது வந்துச்சு. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் நமக்கு போர்டு வைஸாக நமக்கு நாளைக்கு வரணும். ஏன்னா 7க்கு 4ங்கிறது தான், 4க்கு 7ங்கிறதா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங் இருக்குன்னா 1ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 1ஆம் நம்பர் கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் the time அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 17 நாளாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சேர்த்து 18 நாள்னு வச்சுங்களேன். ஏ போர்டில் 18, அதே மாதிரி பி போர்டில் 12, சி போர்டில் வந்து 28. சரிங்களா? அப்போ நமக்கு 3 போர்டு பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பரில் நமக்கு 1ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்குது. 1ஆம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங் நம்பராக இருக்கா அப்படின்னா இல்லை. அது போக வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 16 நாளாக வந்து பி போர்டில் 2ஆம் நம்பர் இருக்குது, அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து 3ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பர் ஏ போர்டில், பி போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு 21. நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது 3ஆம் நம்பர். பட் நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எனக்கு அதான் காமிக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் நம்பரை கூட நமக்கு அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. 4ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இல்லை. ஏ போர்டு 7 அது இன்றைக்கி நமக்கு வந்துருந்துச்சு. சரிங்களா? பி போர்டில் நமக்கு 0, சி போர்டில் 5 அப்படின்னு விட்டுருங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் விட்டுருங்க. 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, அதே மாதிரி பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து 11. நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். 2 போர்டு பெண்டிங், 6ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரில் இன்றைக்கி வந்துருச்சு நமக்கு. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் கிடையாது, நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இனி 9ஆம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏ போர்டில் 2, பி போர்டில் 16, சி போர்டில் 10, 11. நமக்கு இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 29 நாளாக பெண்டிங்கு நமக்கு 0. பார்க்கலாம் 0 எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா 0 ஆடுனாங்கன்னா வேறு எப்படி வருதுன்னு இப்படி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு வந்து 2ஆம் நம்பர். என்ன திடீர்னு 2ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்க, 4க்கு 2 வருமானா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல 7ஆம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7ஆம் நம்பர் தான் எனக்கும் கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் 7ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம். உங்கள் கணக்கில் 7ஆம் நம்பர் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் 2 7ங்கிற 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு 478. சரிங்களா? இந்த 78க்கு 4க்கு 7 திரும்ப வந்து 7 நம்பர் திரும்ப கொடுக்குறாங்கன்னா 7 நம்பர் கொடுக்கலாம். இல்லை 2ஆம் நம்பர் கொடுக்குறாங்க, இதை விட சின்ன நம்பர் கொடுக்குறாங்க, 4ஐ விட பெரிய நம்பர் கொடுக்கணும், 1 7, 4 விட சின்ன நம்பர் கொடுக்கணும் 2, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு எந்த மாதிரி மெத்தட் இருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் 2 7ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னோட சூப்பராக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. சுத்தமான கணக்காக இருக்குது. பார்க்கலாம். 7 2 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது வந்து போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, அதனாலே மெயினாக வரும்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பி போர்டில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மூணாம் நம்பரை வரணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 7 இல்லையா? பி போர்டு 7க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்க, அப்படி 7க்கு 3 தான் வரணுமா அப்படின்னா இல்லை, ஒன்றாம் நம்பருக்கு அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு நம்பருமே கூட நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பர்னால் ரெண்டு நம்பரில் உடைய பவருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா 7 ஏழாம் நம்பரும் நமக்கு 7க்கு 3ங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் 15 நாளாகவும் 18 நாளாகவும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு 12 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்படி எப்படி பார்த்தாலுமே வந்து 7க்கு 1 7க்கு 3ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் தான் மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்திலே வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரா எப்பயுமே வந்து வின் வின் கம்பெனி பற்றி கொஞ்சம் ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, போன வாரம் ட்ரா நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 806. சரிங்களா? அவங்க அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 705. இதுலேருந்து என்ன கணக்கு வந்துச்சுன்னா பி போர்டு தூக்கியிருக்காங்க பாருங்கள். பி போர்டு நமக்கு தூக்கியிருக்காங்க சூப்பராக. அது மாதிரி ஏதாவது ஒரு போர்டு தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்டாங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது நமக்கு 807. ஏன் இந்த ஒரு நம்பர் ஒரு ட்ரா நமக்கு வரல, மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நமக்கு இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இதில் வந்து 7 அல்லது அந்த 0 அல்லது 8 இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு 7 நம்பர் மேட்ச் ஆகலாம்னு தான் தோணுது. அப்படி இல்லைன்னா தான் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும்னு தோணுது. பார்க்கலாம் உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நாங்கள் கொடுத்தாங்கிறக்கா வைக்க வேண்டாம். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 7 2 ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். பி போர்டு 3 1ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகுங்க இருக்குது. ஏன்னா அது போக பெண்டிங் நம்பராக இருக்குது. அது இப்போ சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நமக்கு வந்து எனக்கு 9 நம்பர் மேலே வச்சு டவுட் இருக்குது. ஏன்னா 9 நம்பர் 8க்கு 9. ஏன்னா போன வாட்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்தாங்கன்னா 9க்கு 8ன்னு கொடுத்தாங்க. போன டைம் நம்ம எக்ஸாக்டாக எடுத்திருந்தோம். நம்ம இந்த 29ஆம் தேதி நமக்கு எக்ஸாக்டாக எடுத்திருந்தோம். 8ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 8ஆம் நம்பர் வந்து விழுகணும். 9க்கு 8 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த 29ஆம் தேதி சொன்ன மாதிரியே மறுபடியும் நமக்கு என்ன காமிக்குதுன்னா இதில் வந்து 8க்கு 9 அப்படின்னு ஆடலாம், இல்லை 9க்கு 8ன்னு ஆடலாம். ஏதாவது கணக்கில் 8க்கு 9ன்னு ஆடலாம் அப்படின்னு காமிக்குது. 9 நம்பர் எது வருதான்னு பாருங்கள். அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பெரிய நம்பர் வந்து அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்படி நம்ம மிஸ் பண்ணாமல் வைக்கலாம் இல்லை, அதுக்கு தான் சொல்கிறேன்.
பட் அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. பார்க்கலாம் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துடலாம். சரிங்களா? சரிங்க. அப்படி 9 நம்பர் வரலைன்னு நாங்கள் ஒரு 6ஆம் நம்பர் வரும். ஏன்னா 6ஆம் நம்பர் அதே சேம் தான். இந்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக எந்த அளவுக்கு பெண்டிங்கில் இருக்கோ அதே அளவுக்கு இதுவும் பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் 11 நாளாக பெண்டிங், இதுவும் 11 நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு எந்த நாள் அங்கே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 8ஆம் நம்பருக்கு 9 நம்பர் இந்த மாதம் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் எப்பயாச்சும் இருக்காது இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் இந்த இதில் காமிக்குதுங்கிறதுனால தான் சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு இது கூட தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இதுவாக தான் வரணும்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப மேட்சிங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு இது மேட்ச் ஆகாதான் பாருங்கள். 1 3 7 9 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கன்னா எடுத்துங்க. ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ஆடுவாங்க. அதில் இது கொஞ்சம் பிரதானமாக இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. அது போக ஆல் போர்டு இருக்காச்சும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே தான் வருது. 3 வரணும், இல்லை 8 வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது 8ஆம் நம்பர் திரும்ப வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு வந்து 3 8ங்கிற 2 நம்பர் ஏதாவது ஒன்று வரணும், வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.